வணக்கம், welcome to Tamilamma channel. Ration புழுங்கல் அரிசியில் எப்படி முறுக்கு செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிலோ ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற கருப்பு அரிசிலாம் எடுத்துருங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஒரு தடவை அலசுங்க. நல்லா அலசி விட்டுருங்க. கையில் நல்லா தேய்ச்சி நல்லா அலசி விட்டுருங்க. அந்த தண்ணி எல்லாத்தையும் கீழே ஊற்றிடுங்க. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா போட்டு தேய்ச்சி நல்லா கழுவுங்க. அழுக்கெல்லாம் நல்லா வெளியில் வருங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு வெளியில் வந்திருக்குன்ட்டு. இதையும் நல்லா அலசி கீழே ஊற்றிடுங்க. ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசிக்கோங்க. இதை அலசி எல்லாம் கீழே தண்ணியை விட்டுட்டு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. ஊறின பிறகு திரும்ப ரெண்டு மூணு தடவை அலசிக்கோங்க. இதெல்லாம் நான் அலசி வச்சுருக்கேன். இப்போது இப்போ கிரைண்டரில் போட்டு அரைச்சி இந்த அளவுக்கு நைஸாக எடு ஆட்டி எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைங்க. எடுத்தோடனே நிறையா விட்டுறாதீங்க தண்ணி. அந்த அளவுக்கு கெட்டினாக இருக்கணும். இப்போது ஒரு கிலோ அரிசிக்கு இரநூத்தம்பது கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அதாவது கால் கிலோ பொட்டுக்கடலைங்க. இப்போ சலிச்சாச்சு. அரை டீஸ்பூன் ஓமம் போட்டுக்கோங்க. கையில் நல்லா இந்த மாதிரி நல்லா பெசரி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கையில் நல்லா பெசரி போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் அரை டீஸ்பூன் சேர்த்தி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் இப்போது ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சுடு எண்ணெயாக ஊற்றுங்க. ஒரு குழி கரண்டி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் விட்டோடனே ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் சூடாக இருக்கும், கை வச்சு கிளற முடியாது. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே நல்லா கையிலே அந்த மாதிரி பெசரி விடுங்க. கட்டி இல்லாத நல்லா கையிலே அந்த மாதிரி நல்லா பெசரி விடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போது அரைச்சி வச்ச மாவை இதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள் எப்படி லேயர் லேயராக வருதுன்ட்டு. இந்த அளவுக்கு கெட்டினாக இருக்கணும் மாவு. எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுங்க நல்லா. தண்ணியே விட தேவையில்லைங்க, கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணியே சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். தண்ணி கொஞ்சம் கூட விட தேவையில்ல. நான் தண்ணியே விடலைங்க, எனக்கு இதே சரியாக இருந்துச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போது ஒரு பொட்டு கூட தண்ணி விடலைங்க நான். எனக்கு இதே கரெக்டாக இருக்குது. கையில் இப்படி பிடிச்சா மாவு ஒட்டக்கூடாது கையில். கரெக்டான ஸ்டேஜுங்க இது. இப்போது முறுக்கச்சியில் எண்ணெய் உள்ளே தடவிக்கோங்க. மாவை நல்லா எடுத்து ஒரு சிலிண்டர் சேப்பு வச்சு முறுக்கச்சியில் போட்டுருங்க. இப்போ புழிஞ்சிங்கன்னா கட்டாகாத வரும் பாருங்கள். இப்போது ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு மேலே புழிஞ்சி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒட்டி விட்ருங்க, இல்லைன்னா பிரிஞ்சு வரும். லாஸ்ட்டாக அதை ஒட்டி விட்ருங்க முறுக்கு மேலே. ஒன்று ஒன்றா போட்டு போட்டோன்னே பாருங்கள் எவ்வளோ நுரை வருதுன்ட்டு. இந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, முறுக்கு ரெடி ஆகிடுச்சி. இந்த முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தீபாவளிக்கு இந்த முறுக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியான ரேஷன் அரிசி முறுக்கு ரெடி ஆகிடுச்சி. இந்த முறுக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.